Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசி மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, சனி பகவான் மீனத்திலும், ராகு பகவான் கும்பத்திலும், கேது பகவான் சிம்மத்தில் இருக்காங்க. இதில் எந்த மாறுதல் இல்லை. ஆனால் குரு பகவான் மட்டும் இந்த மாசி மாதம் வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி அடைகிறது. எப்ப சார் நிவர்த்தி அடைகிறது? மாசி மாதம் 27, அதாவது 11/3/2026 அன்று குரு பகவான் வக்ர நிவர்த்தி. இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள், அதாவது காலச்சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்ப மனையில 5 கிரகங்கள் இணைய போகுது. எந்தெந்த கிரகங்கள் அப்படின்னா ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த 5 கிரகங்கள் இணைவது ஒரு அமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு மாசி மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள், எது சிறப்பு நமக்கு, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு சிறப்புங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு சந்தேகம், சார் ராசியை வச்சு பலனை பார்க்குறதா இல்லை லக்னத்தை வச்சு பார்க்குறதா? ராசிங்கிறது மனதின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன், லக்னங்கிறது தன்னுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன். உங்க ஜாதகத்தில் பாருங்க, ராசி வலிமையா இருக்கா, லக்னம் வலிமையா இருக்கா? ராசிநாதனோடு நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கா, இல்லை லக்னநாதனோடு நிறைய கிரகங்கள் சேர்ந்திருக்கா? ஸோ இதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். ஆனால் ரெண்டுமே நமக்கு முக்கியம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, மாசி மாதம் எப்படி இருக்கும்? மேசத்தின் அதிபதியான செவ்வாய் உச்ச பலம் எங்க? உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்சமாக இருக்கு, திக்பலத்தோட வலிமையாக இருக்கு. அப்ப ராசிநாதன் நல்லா இருக்கு. 5 கிரகங்கள், மெஜாரிட்டியான கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்க போகுது. அப்ப 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும். அதுவும் குருவினுடைய பார்வையில் ஒரு அற்புதமான மாதம் மாசி மாதம். தொட்டது தொடங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். லாபத்தை நோக்கிய உங்களுடைய எண்ண பார்வை, செயல்பாடுகள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். அப்போ தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும் அல்லது குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், மனமகிழ்ச்சி சந்தோஷத்துடன் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு தான். செலவு நிறைய ஏற்படுத்தும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா 11ஆம் இடம் லாபத்தை கொடுக்கும், பணத்தையும் கொடுக்கும். அதே சமயத்தில் 11ஆம் அதிபதி 12இல் இருக்கார். அப்ப செலவையும் நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனை, செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். சூரியனை போல இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் அப்படிங்கிறது இருக்கும்.
கோபம் பட்டை கிளப்பும், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நிதான போக்குடன் செயல்படணும். டக்குன்னு எதையும் செய்யலாம் என்கின்ற துணிச்சல் வந்துடும். யோசிக்க மாட்டீங்க, செஞ்சிருவீங்க, கோபப்படுவீங்க, ஆக்ரோஷப்படுவீங்க. இதை தவிர்த்து விட்டால் இந்த மாசி மாதம் உங்களுக்கு சூப்பரோ சூப்பர் தான். சரி, தனவரவு எப்படி சார் இருக்கும், பொருளாதார மேன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவானை பார்க்கணும். சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கார். தனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. பணம் உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குருவின் பார்வையில் இருக்கிறது, பாக்யாதிபதி பார்வையில் இருக்கிறது, தனக்காரகனின் பார்வையில் அந்த சுக்கிரன் இருக்கிறது கூடுதல் பலம். அதுவும் இந்த மாசி மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏற்கனவே வக்ரத்தில் இருந்தார். உக்ரமாக ஏதோ ஒன்று வகையில் ஏதோ நடந்துட்டு இருந்தது. இப்போ தன்னுடைய இயல்பான நிலைக்கு வருகிறார். அப்போ குரு இது வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கல, ஒரு தனத்தை கொடுக்கல, பிரச்சனைகளையே கொடுத்து கொண்டிருந்ததுன்னா இப்போ அதெல்லாம் சரியாக போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகளை தீர்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த மாதம் மாசி மாதம் நிச்சயமாக உருவாக்கும். பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு. பட் அந்த இடத்தில் சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருக்கிறதுனால அளவுக்கு அதிகமான ஆசைப்படுதல் என்பது நிச்சயமாக கூடாது. தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே எதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா ராகு அங்கே இருக்கார். ராகு அப்படின்னா பிரம்மாண்டம். பிரம்மாண்டமான ஆசையை தோற்றுவித்து அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை தள்ளிவிடும். ஸோ இந்த விஷயத்தில் தனம் கொடுக்கும், தனத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் 5ஆம் இடத்தை பார்க்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில் ஆகாத தன்மையில் ஒரு வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஒரு புகழ் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் திடீர்னு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உழைத்த உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், தன் மீது ஏதாவது ஒரு வகையில் குறை கூறி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்போ அதெல்லாம் சரியாக கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும்.
புகழ், கீர்த்தி, கௌரவம் நிலைநாட்டக்கூடிய தன்மை இந்த மேசத்துக்கு நிச்சயமாக உண்டு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம், இந்த Masi month சிறப்பு பெறும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஐந்தாம் அதிபதி தான் சூரியன். குழந்தை ஸ்தான அதிபதியான சூரியன் லாபஸ்தானத்துல போய் அங்க உட்கார்ந்திருக்கார். அங்க குருவினுடைய பார்வை பெறுகிறது. அது குரு வக்ர நிவர்த்தி அடைந்து பார்க்கிறது. அப்போ நிச்சயமாக இந்த மாதம் மேசராசி என்பவர்கள் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கலாம். இது ஆதாரபூர்வமா சொல்றேன். ஏன்னா அஞ்சாம் அதிபதி தான் குழந்தை ஸ்தானம். அந்த குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியை கொடுக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கணும். குடும்பாதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கு. அந்த குழந்தை காரக கிரகமான குருவினுடைய பார்வையும் இருக்கு. அப்ப இயற்கையாகிய அந்த இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் இத்தனை நாள் நீங்க எத்தனை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறீர்களோ உங்க குலதெய்வத்தினுடைய ஆசையோட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த Masi month அப்படின்னு சொல்லுவேன் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. திருமணம் நிச்சயமாகும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, குரு வக்ர நிவர்த்தி அடைந்து அஞ்சாம், அதாவது திருமணஸ்தானத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்போ திருமணம் தங்கு தடை இல்லாமல் திருமணம் ஒரு நிச்சயதார்த்தமாகக்கூடிய தன்மை அல்லது வரன் அமைக்கக்கூடிய தன்மை, இன்னார்க்கு இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள், அல்லது திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவோடு இருந்தவர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும், அதாவது நான் பண்ணது தப்பு அப்படின்னு மனம் திருந்தி புரிந்து கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள அந்த ஈகோ கிளாஸ் விட்டு விலகி ஒன்றிணையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த Masi month அமையும். ஏன்னா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மைங்கிறது இப்போ உண்டு. ஏன்னா பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் குரு. அந்த குரு இப்ப ஏழாம் இடத்தை பார்க்கிறார், திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். திருமணத்துல கசப்புணர்வோடு இருக்கின்றவர்கள், ஏதாவது ஒரு அசிங்கம், அவமானம், எது என்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வகையில ஒரு மன இறுக்கத்தோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் இப்போ விட்டு கொடுக்கக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வுகள் உங்க ஆழ்மனதில் தோன்றும். அதை செயல்படுத்துவதற்குண்டான ஒரு அற்புத காலகட்டமாக இந்த Masi month அமையப்பெறுகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு.
வீடு வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்கலாமா சார்? இது ஒரு நல்ல காலகட்டமா? ஆமா, அருமையான காலகட்டம் தான். ஏன்னா 11ஆம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். செவ்வாயும் போய் 11ஆம் இடத்துல அமரப்போகிறது இந்த Masi month 11ஆம் தேதி. அப்போ சுக்கிரனும் செவ்வாயும் ரெண்டு பேரும் இணைந்து பாக்யாதிபதி பார்வையில் இருக்கு. அப்போ வீட்டு வாங்கக்கூடிய பாக்கியம், வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம், இடத்தை வாங்கக்கூடிய பாக்கியம், அதனால மதிப்பு மரியாதை அடையக்கூடிய தன்மைகள். அப்போ ஒரு சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிறது பிரமாதமாக இருக்கிறது இந்த மேசராசி அன்பர்கள். அப்போ சொத்துக்கள் வாங்குவதில் எந்த தடையும் எந்த விலங்களும் இல்லை. அங்கே ராகு இருக்கிறதுனால அது பெருசாக வாங்கணும்னு ஆசையை தூண்டி விட்டுரும். கடனை மட்டும் தன்னுடைய கெப்பாசிட்டி மேலே போகாமல் பார்த்து கொண்டாலே போதும். ஏன்னா ராகு அங்கே என்ன பண்ணுவார்னா உங்களை தூண்டி விடுவார். பெருசாக, ராகுன்னாலே பெருசு, பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டமான ஆசையை வளர்க்கக்கூடிய தன்மை இருக்கு. செலவு எந்த அளவுக்கு பணம் வருதோ அந்த அளவுக்கு செலவும் ஆகும். அப்போ சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது மேசராசி என்பவர்களுக்கு புத்திசாலித்தனம். சார், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும்? அதிகாரத்துடன் செயல்படுவீங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், வேலை இல்லாத வேலை கிடைச்சிரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியாக இருக்கின்ற காரணத்தால வேலை விரயத்தை நோக்கி சென்று விட வேண்டாம். ஏன்னா இப்போ 5 கிரகங்களும் 11ஆம் இடத்துல இருக்குன்னா அடுத்த மாதம் என்னாகும்? இந்த 5 கிரகங்கள் அப்படியே 12 விரயஸ்தானத்துக்கு போகும். அப்போ இப்போ ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப எதையாவது பேசி கெடுத்துக்க கூடாது. ஸோ வேலையை அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அப்படி மாறணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒரு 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 2 வருஷத்துக்கே மேசராசி என்பர்கள் வேலை மாறணும்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணுங்கிறத ஸ்ட்ராங்காக மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் விநாயக மூர்த்தியை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறீங்க அப்படின்னாலே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அல்லது வேலைக்கு போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விநாயகரை நாள்தோறும் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த Masi மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் தசாநாதனும் புத்திநாதனும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக பலனும் மாறும். ஒரு துல்லியமான பலன் வேணும், உங்களுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் சார் திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன்லேயோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.